அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஆவணி மாதத்திலிருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு, தொழிலில் வியாபாரத்தில் நிதி நிலைமையில ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மனையே போற்றி போற்றி அப்படின்னு மறக்காமல் மூணு டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி ராஜகிரகமாகிய சூரிய பகவான் என்பதனாலே ராஜபோகத்துடன் இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியங்களா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவை மாற்றிக்கவே மாட்டீங்க. ஏன்னா உங்களுடைய அகராதியிலே அந்த முடிவை மாத்துறங்கிற பழக்கம் இல்லவே இல்லை. அதே மாதிரி இந்த சிம்ம ராசி அன்பர்கள் எப்பவுமே சிந்தனை, சொல், செயல் அனைத்துலேயுமே ஒரு வேகம் இருக்கும். டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை உடனடியே செயல்படுத்தக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதனால தான் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சின்ன சின்ன நஷ்டங்களையும் இவங்க சந்திப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு குறை சொல்கிறது அப்படிங்கிறது பிடிக்காத விஷயம். யாராவது இவங்களை பார்த்து நீ இது தப்பு பண்ணுற அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இவங்க உடனே இருந்தே நிறைய பேர் இவங்களுக்கு துரோகம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. பிடிக்காத வேலையெல்லாம் நிறைய பேர் செய்யக்கூடியவங்க இருப்பாங்க. உணவு பழக்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்மராசி அன்பர்கள் சூடான உணவையே அதிகம் விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடம் தனம், குடும்ப வாக்குஸ்தானத்தின் அதிபதி புதன் வருவதனால பணத்துக்கு எந்த குறைவும் இருக்காது. ஆனால் கையில் மட்டும் பணம் தங்கவே தங்காது. பணம் வர்ற மாதிரி இருக்கும், நிறைய பணம் நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் செலவு பார்த்திங்கன்னா அடுத்த செகண்டே அந்த கையில் பணம் தங்காத ஒரு சூழ்நிலை நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதேமாதிரி புதன் பேச்சுக்கு அதிபதி என்பதனால யோசித்த கணமே டக்குன்னு அதை பேசிடுவீங்க. யோசிக்க மாட்டீங்க. கொஞ்சம் நிதானமாக இருக்கலாம், அடுத்த டைமு பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க மாட்டீங்க. உங்கள் மைண்டில் என்ன தோணுதோ அதை டக்குன்னு வெளிப்படையாக பேசக்கூடியவங்களா இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சுகஸ்தானம், தாயார் ஸ்தானமாகிய நான்காம் இடத்துல பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் வருவதனால சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள் என்பதனால பெற்றோர்கள் பாராட்டும்படி பெரும்பாலும் இந்த சிம்மராசி அன்பர்கள் நடந்து கொள்வாங்க. இது கர இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் ஆயுள் ஸ்தானமாகிய இந்த எட்டாம் இடத்திற்கும் குரு அதிபதியாக இருப்பதனால நல்ல குணங்களுடன் கூடிய பிள்ளைகள் இவங்களுக்கு பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி ஆறு மற்றும் ஏழாம் இடத்திற்கு அதிபதி சனி வருவதனால இவங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப திறமையானவங்களாக இருப்பாங்க. படித்த படிப்பிற்கு வேலை இவங்களுக்கு பெரும்பாலும் படித்த படிப்பு ஒன்று, வேலை செய்யறது ஒன்றா தான் பெரும்பாலும் செய்துக்கிட்டு இருப்பாங்க. பெரும்பாலும் சிலரை வைத்து வேலை வாங்கும் தொழில் அதிபதியாக இருப்பதற்கான வாய்ப்பு இவங்களுக்கு அதிகம் இருக்கும். பெயர், பணம், புகழ் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு துறையில தான் இவங்க பெரும்பாலும் இவங்களுக்கு உத்தியோகம் அமையும். அதே மாதிரி இவங்களுக்கு சூரியன் சிவ கோத்திரத்தை சேர்ந்தவங்க. அதே மாதிரி சிவனுடைய அம்சமான சூரியன் விளங்குவதனால சூரியன் நெருப்பு குழம்பாக கொதிக்கும் கிரகம் என்பதனால பூலோகத்தில் சூரியனுக்கு நிகராக உள்ள ஒரு தலம் அப்படின்னா திருவண்ணாமலையை சொல்லலாம். அந்த கொழுந்து விட்ட அக்னியானது பொருட்டு இங்கு மலையாக குளிர்ந்துள்ளது. சிவமே மலையாகவும் மலையே சிவமாகவும் பிரிக்க முடியாத விளங்குகிறது இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். சூரியன் எப்படி எல்லாவற்றுக்கும் மையமாக உள்ளதோ அதே போலதான் பூமியுடைய மையமாக இந்த திருவண்ணாமலை தலம் விளங்குகிறது. இந்த ஸ்தலம் புராணம் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏற்றம் ஏமாற்றம் மாறுபட்ட நிலையில நீங்கள் கடந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நம்மளுடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிற இந்த சிம்மராசி அன்பர்கள் திருவண்ணாமலையை அண்ணா அருணாச்சலேஸ்வரரையும் தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். இந்த சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி நாங்கள் இது வரைக்கும் இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொன்னோம். இதெல்லாம் நீங்கள் பார்த்த சிம்மராசி அன்பருங்கிட்ட இந்த மாதிரி குண இயல்புகள்லாம் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆத்ம பலம் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் ஆவணி மாதம் நன்மை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதனால குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், அதே மாதிரி சின்ன சின்ன தடைகளும் அப்பப்போ ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்கும் இந்த வா மாதத்தில் வாக்கு கொடுக்காதீங்க. குரு பகவானின் பார்வை மாற்றம் ஏற்படுமா?
ஏற்படுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தாய் வழி உறவுகளோட ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த டைமு கிடைக்கும். இழுபறியாக இருந்த ஒரு வழக்கு விவகாரம் கூட உங்களுக்கு சாதகமாக முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சூரியனால் உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களை அலட்சியமாக பார்த்தவங்க மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால சின்ன சின்ன சங்கடங்கள் அப்பப்போ வரும், கவனமாக இருங்க. உங்களுடைய செல்வாக்கும் அதிர்ஷ்டமும் அதிகரித்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ இடையில வரும், கவனமாக இருங்க, பொறுமையை கடைபிடிக்க. விவசாயிகளுக்கெல்லாம் விவசாயத்தில் நல்ல ஒரு லாபத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இந்த மகம் நட்சத்திரக்காரங்க விநாயகரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள சங்கடங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நினைத்ததை சாதிக்கும் திறன் கொண்ட உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் யோகமான மாதமாக அமைந்திருக்கு. சுக்கிரன் மாதம் முழுவதுமே ஜென்ம ராசிக்குள்ள தொடர்ந்து தனஸ்தானத்துல சஞ்சரிப்பதனால எதிர்பார்த்த அளவுக்கு நிறைய நன்மைகள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். சமுதாயத்தின் பார்வையில உங்களுடைய செல்வாக்கும் மதிப்பும் கூடக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன நெருக்கடியெல்லாம் காணாம போகும். பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். விரும்பியதெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியா இருப்பீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து, புதிய வாகனம் வாங்குவதற்கான சூழ்நிலை இருக்கு. ஜீவஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குருவினால உத்தியோகத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்துல எதிர்பார்க்கலாம். வழக்கு விவகாரங்கள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பதில் கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி இல்லாம இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தின் மூலிமா நல்ல ஒரு ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் செவ்வாயால் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி விவசாயம் சம்பந்தமான பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு, உணவகம், செங்கல் வியாபாரம் இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். ராகு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சட்டத்திற்கு உட்பட்ட நேர்மையான செயல்பாடுகளில் ஈடுபடுறது ரொம்ப நல்லது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி சந்திராஷ்டமம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையிறதற்கு ஸ்ரீரங்கநாதரை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். சிம்ம ராசியில் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலேயுமே முதலிடம் வகிக்கக்கூடியவங்க நீங்கள். உங்க இந்த ஆவணி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக அமைந்திருக்கு. ராசிநாதன் ராசிக்குள்ளே சஞ்சரிப்பதனால எல்லாவற்றையும் வேகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தோணும். ஆனால் அதிரடியாக நீங்கள் செயல்படுறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இன்னல்களையும் போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. அதே நேரத்தில் உங்களுடைய அவசர செயல்களால் சின்ன சின்ன சங்கடங்களில் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுக்கிரனால் பொருளாதாரத்தில் ஜ நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வந்து சேரும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. லாபஸ்தானத்தில் செவ்வாய் வருவதனால நன்மை நிறைய கிடைக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய அற்புத காலகட்டம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனையும் குறையும். ஒரு சிலருக்கெல்லாம் தலைமையில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். அதே மாதிரி மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். Thank you.